அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாலாவது முறையாக குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் காளப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில அளவிலான ஒரு அமர்வு கைப்பந்து போட்டி வந்து இன்னைக்கு நடந்தது. இந்த கேம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒலிம்பிக் கேம், இது வந்து பேராலிம்பிக் கேமில் இருக்குது. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த கேம். தமிழ்நாடு முழுசும் இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த போட்டியை வந்து ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்த சிவவிலாஸ் நிறுவனம், ஐயப்பா நிறுவனம் மற்றும் குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றி நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த போட்டி வந்து வெற்றி பெறதுக்கு முக்கியமான காரணம் பிளேயர்ஸோட எல்லாருடைய ஒத்துழைப்பும் தான். ஏன்னா எல்லா பிளேயர்ஸும் வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பை முழுசாக கொடுத்து இந்த போட்டி வந்து நல்ல முறையில் நடக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. முக்கியமாக எங்களுடைய கோயம்புத்தூர் அணிகளை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து இந்த போட்டியை சிறப்பாக ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சின்ன ஒரு மைனஸ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இந்த கேம் வந்து ஒலிம்பிக்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு கேமாக இருந்தாலும் எஸ்டிஐடியில் வந்து இன்னும் அப்ரூவ் ஆகாமல் இருக்கு. சிஎம் ட்ராஃபிலையோ எஸ்டிஐடிலையோ இன்னும் அப்ரூவ் ஆகாமல் இருக்கு. ஸோ இந்த கேமை வந்து ஒரு சிஎம் ட்ராஃபிலையோ இல்லை எஸ்டிஐடிலையோ அப்ரூவல் கொடுத்தது அப்படின்னு சொல்லிச்சுன்னா நான் எங்களை மாதிரி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 200 பிளேயர்ஸ் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. ஏன்னா ஒரு உலகத்தரமான ஒரு போட்டியை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு அங்கீகாரத்தோட நடத்தணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இன்னொரு பெரிய மாற்றம் வந்து பிளேயர்ஸோட வாழ்க்கையில வரும் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.